திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் ரொம்ப கருத்துக்கள் பொதிந்த ஒரு அருமையான நூல். அதான் உலக பொதுமறையாக்கி அதை சொல்லியிருக்கா. திருவள்ளுவரையும் தெய்வ புலவர்னு அவருக்கு ஒரு இது அடைமொழியெல்லாம் கொடுத்துருக்கா. அப்பேற்பட்ட திருக்குறளில் தெய்வத்தை பற்றி அவர் உண்டுங்கிறது தான் அவரோட நம்பிக்கை. அந்த அவரோட குறள்லேருந்தெல்லாம் தெரியுது. அவர் என்ன சொல்கிறார்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஆதிபகவன்கிற இருக்கிற சுவாமி வந்து அகர முதல் அகரத்து எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களுக்கு ஆனா எப்படி முதன்மையாக இருக்கோ அதே மாதிரி ஆதிபகவன் முதற்றே உலக உலகத்திற்கு ரொம்ப முன் முத முதன்மையானவன் இறைவன் தாங்கிற மாரி ஆதி பகவான் தான் சொல்லியிருக்கார். முதற்றே உலகு அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்னொரு இடத்துல பார்த்தோன்னா தெய்வம் அது அதே சொல்லியிருக்கார். நம்ம தெய்வம் தெய்வம்னு உட்காந்துட்டு ஆற்றுலேயே வீட்லேயே உட்காந்துட்டு நம்ம இருந்தோம்னா தெய்வம் வந்து கொட்டாதான். அதனால் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். தெய்வம் தெய்வம் சொல்லிட்டு உட்காந்தா ஒன்றும் ஆகாது கதை. நீ தெய்வத்தையும் வேண்டிக்கணும், நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்க்கணும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி அவாவாலும் அவாவாளுக்கு உள்ள வேலைகளை செஞ்சாதான் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். நம்ம போய் உழைச்சாதான், கஷ்டப்பட்டால் தான், வேலை பார்த்தா தான், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கட்டும், தினக்கூலியாக இருக்கட்டும், வேலைக்கு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரொம்ப அருமையாக இருக்குது. ஒன்று ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்லியிருக்கார். இன்னொரு இடத்துல குறளில் பார்த்தோம்னா தந்தை மகற்காற்றும் உதவி. தந்தை என்ன பண்ணணும் பிள்ளைக்குன்னு கேட்டால், தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்பச் செயல். உலகத்திலே நம்பர் ஒன் ஆளாக ஆக்கணுமா குழந்தைய. தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து உலகத்திலேயே முந்தி இருப்பச் செயல், முதல் ஆளாக பண்ணணுமா. அதுதான் ஒரு தந்தையோட கடமையா. அது மகளா மகனாங்கிறது இல்லை. அதேமாரி அடுத்த குறள்லேயே அவர் சொல்றார், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றாங் கொல்லணும் சொல்லுன்னு சொல்லியிருக்காரு. மகன் வந்து என்ன பண்ணணும்? மகன் மகள்னு சொல்லலை, மகனோ மகளோ அவன் என்ன சொல்லணுமா, இவன் எந்த நேரத்தில் இந்த குழந்தைய பெத்தானோ அப்பேற்பட்ட அருமையான குழந்தையா இருக்கேன்னு மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னோற்றாங் கொல்லணும் சொல்லு சொல்லணும்னு சொல்லியிருக்கார். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு அருமையான பொதிவுன்னு சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி இந்த இதோடு நம்ம முடிச்சுப்போம். என்னன்னா குறள் அப்படி உதடு ஒட்டாமலே ஒரு குறள் சொல்லியிருக்கா, அது டக்குன்னு எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வரல. பற்று இருக்கக்கூடாது வாழ்க்கையிலங்கிறதுக்கு உதடு ஒட்டாமல் ஒரு குறளில் சொல்லியிருக்கார். அதேமாரி தமிழுக்கு வந்து ழகரம் தான் சிறப்பு. பாதி பேர் இப்போ பார்த்தீங்கன்னா பாதின்னு எல்லாரையும் குறை சொல்லலை, முக்கா பேசுகிறவாள் தான் எல்லாமே பேசுகிறா. பேசும்போது ழை ழா ழகரம் வரமாட்டேங்கிறது. வாழைப்பழம்னா வாழைப்பழம்ங்கிறா, வாழைப்பழம் லை சொல்லிகிட்டு இருக்கா, ழை சொல்லணும். ழை ழகரம் தான் தமிழுக்கு மிகச்சிறப்பு. அது பாருங்கள், ஒரே குறளில் மூணு நாலு இடத்துல ழா வராப்புல. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை, மூணு இடத்துக்கு மேலே வருது இது ழகரம். அதுமாரி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்வர், தொழு இழு அந்த இடத்துல இழு வருது. அதுமாரி இந்த ழகரத்தோட சிறப்பை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். தமிழை வந்து நம்ம தமிழோட சிறப்பை தொன்மையும் சொல்லணும்னா திருக்குறளை வச்சுன்னா இன்றைக்கி நாள் முழுக்களும் சொல்லலாம். அப்படி அருமையாக சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். நம்ம எல்லோரும் திருவள்ளுவரை நம்ம போற்றி வ அவரை பாராட்டணும். அவரோட திருக்குறளை ஒவ்வொரு குழந்தைகளுக்கெல்லாம் நன்னா சொல்லிக் கொடுத்து அந்த கருத்துக்களை சொல்லிக் கொடுத்தது அதன்படி நடக்க நம்ம வழிகாட்டணும் குழந்தைகளுக்கு. அப்படி பண்ணினோம்னா எதிர்கால ச குழந்தைகள் சந்ததியினர்லாம் நன்னா இருப்பா அப்படிங்கிறது என்னோடய அபிப்பிராயம். சில குறள்களை இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இன்னும் முடிஞ்ச போது சில குறள்களை சொல்கிறேன். குற்றம் குறை இருப்பின் மன்னிச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதோட அர்த்தத்தை சொன்னேன். தவறுகள் இருந்தால் மன்னிக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்புங்க. எல்லோரும் பாருங்க. Thank you.